இந்திய டெஸ்ட் அணியில் நீண்ட காத்திருப்புக்கு பின் இடம்பெற்றவர் தான் சர்ஃப்ராஸ் கான். அவரது 19 வயதிலேயே சிறப்பாக பேட்டிங் ஆடி உள்ளூர் போட்டிகளில் பல சாதனைகளை செஞ்சு வந்தார். அப்போதே அவருக்கு இந்திய அணியில் இடம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் 7 ஆண்டுகளாக அவரை தவிக்க விட்டது பிசிசிஐ. கடைசியாக 2024 துவக்கத்தில் நடந்த இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் அவருக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. அந்த தொடரில் இந்திய அணியின் முன்னணி வீரர்களான விராட் கோலி மற்றும் KL ராகுல் ஆகியோர் பல்வேறு காரணங்களால் இடம்பெறலை. அந்த இடைவெளியில் தான் Sarfaraz Khanக்கு Test அணியில் வாய்ப்பு வழங்கப்பட்டது. தனக்கு கிடைத்த வாய்ப்பில் 3 போட்டிகளில் 3 அரை சதங்கள் அடிச்சிருந்தார் சர்ஃப்ராஸ் கான். இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு பின் நீண்ட இடைவெளிக்கு பின் தற்போது வங்கதேச அணிக்கு எதிரான 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடைபெற உள்ளது. இந்த டெஸ்ட் தொடரில் பிளேயிங் லெவனில் சர்ஃப்ராஸ் கானுக்கு வாய்ப்பு கிடைக்காது என இந்திய அணி வட்டாரத்தில் தகவல்கள் வெளியாயிருக்கு. shubman gill, விராட் கோலி மற்றும் KL ராகுல் மிடில் ஆர்டரில் தங்களது இடத்தை உறுதி செஞ்சிருப்பது தான் இதற்கு காரணம். தற்போதைய நிலையில் இந்திய பேட்டிங் வரிசையில் ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா, shubman gill, விராட் கோலி, KL ராகுல், ரிஷப் பண்ட் ஆகியோர் முதல் 6 இடங்கள்லையும், அடுத்து ஆல்ரவுண்டர்கள் மற்றும் பந்துவீச்சாளர்கள் வரிசையில் ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல், ரவிச்சந்திரன் அஸ்வின், முகமது சிராஜ், அர்ஷ்தீப் சிங், முகமது சமி இடம்பெறுவாங்க. பேட்டிங் வரிசையில் மிடில் ஆர்டரில் விராட் கோலி மற்றும் KL ராகுல் இருப்பதால் சர்ஃப்ராஸ் கானுக்கு இடம் கிடைப்பது கடினமே. அவர் சமீபத்தில் அளித்த பேட்டியில் கூட தான் அதிக எதிர்பார்ப்பை வளர்த்துக்கொள்ளணும்னு சொல்லியிருந்தார். அதன் மூலம் அவருக்கும் தனக்கு பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைக்காது என்ற விஷயம் தெரிந்தே இருக்கின்றதை புரிஞ்சுக்க முடியுது. அதே சமயம் அவர் டெஸ்ட் அணியில் மாற்று வீரராக இடம்பெறுவார்னு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்கு.